நாம பார்க்கிற இந்த வரைபடத்தாள்ல 8 அப்புறம் 10 அப்படிங்கிற புள்ளிய குறிக்க போறோம். இப்போ இந்த வரிசை ஜோடியில முதல்ல உள்ளது எக்ஸ் அச்சை குறிக்கும். இது எக்ஸ் அச்சுல இருந்து எவ்வளவு தொலைவு போகணும் அப்படிங்கறத குறிக்குது. இப்போ 8 அப்படிங்கிறது மிகை அப்படிங்கிறதுனால நாம எக்ஸ் அச்சுல இருந்து 8 அலகுகள் வரைக்கும் நகர்ந்து போகணும். இப்போ ரெண்டாவது புள்ளியை குறிக்க, அதாவது வரிசை ஜோடியில ரெண்டாவதா உள்ள எண் வந்து 10 இல்லையா? இது ஒய் அச்சை குறிக்குது. அதாவது ஒய் அச்சுல எவ்வளவு தூரம் போகணும் அப்படிங்கிறத குறிக்குது. அப்படின்னா நாம 10 அலகுகள் நகரணும் இல்லையா? சரி, இப்போ இங்க இருந்து 10 அலகுகள் நகரலாமா? நகர்த்தியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு மாற்று வழி இருக்கு. அதாவது இதோ இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னா இது ஒய் அச்சு, அப்புறம் இங்க இருக்கிறது 10, அப்புறம் எக்ஸ் அச்சுல அலகு 8 இருக்கிறதுனால இது எக்ஸ் அச்சுல மிகை பகுதியில 8 குறிக்குது. இல்லனா வலது பக்கம் 8 அலகுகள் நகர்த்தலாம். இப்போ இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னா நாம 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 வரைக்கும் நகர்த்தி இருக்கோம். மற்றும் இதோ இங்க இருந்து 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 வரைக்கும் நகர்த்தி இருக்கோம். ஆனா நாம நினைக்கிறது மாதிரி இங்க இருந்து 8 அலகுகள் நகர்த்தி அதுக்கப்புறமா இடது பக்கம் 10 அலகுகள் நகர்த்தி இருந்தோம் அப்படின்னா புள்ளிய இங்க குறிச்சு இருப்போம். அதனால தான் நான் சொல்றேன், கிடைமட்ட திசையில தான் தொலைவு 8 இருக்கிற மாதிரி குறிக்கணும். அதே போல செங்குத்து திசையில தான் தொலைவு 10 இருக்கிற மாதிரி குறிக்கணும். சரி, இப்போ இதே மாதிரி இன்னொரு 2 புள்ளிகளை குறிக்கலாமா? புள்ளி 6 அப்புறம் 10. மறுபடியும் நாம முந்தன செஞ்ச கணக்கு மாதிரியே வரிசை ஜோடியில உள்ள முதல் எண் எக்ஸ் அச்சையும் அந்த எண் எக்ஸ்ல இருந்து எவ்வளவு தொலைவு நகர்த்தணும் அப்படிங்கறதையும் குறிக்கும். அப்படின்னா நாம வலது பக்கத்துல இருந்து 6 வரைக்கும் நகர்த்துவோம். ரெண்டாவது எண் 10ஆனது ஆயத்தொலைவுல இருந்து செங்குத்தா எவ்வளவு தூரத்துல இருக்குது அப்படிங்கறத குறிக்குது. இதுதான் ஒய் ஆயத்தொலைவு. 10 அப்படிங்கிறது ஒரு மிகை எண் இல்லையா? நாம இப்போ 10 அலகுகள் நகர்த்தணும்.
அப்படின்னா இதுதான் புள்ளி 6 மற்றும் 10. இப்போ இதை நாம சரியான முறையில குறிச்சி இருக்கோம். இப்போ மேலும் ஒரு புள்ளியை குறிக்கலாமா? அந்த புள்ளி 5 அப்புறம் 7. 5 அப்படிங்கிறது கிடைமட்டமா உள்ள தொலைவு. ஆகையினால வலது பக்கத்துல இருந்து 5 அலகுகள் நகர்த்தணும். மேலும் செங்குத்தா உள்ளது 7. இது ஒய்யோட செங்குத்து தொலைவு. அதனால இதோ இங்க இருந்து 7 அலகுகள். அதாவது 1, 2, 3, 4, 5, 6, 7. இப்போ இங்க எது கிடைமட்ட கோடு எது செங்குத்து கோடுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதுல ஒன்னு எக்ஸ் அச்சு, இன்னொன்னு ஒய் அச்சு. இப்போ நீங்க இங்க பாத்தீங்கன்னா இங்க 7 அப்படிங்கிறது ஒய் அச்சு. அதனால தான் 7 வரைக்கும் நகர்த்தி இருக்கோம். இங்க 5 அப்படிங்கிறது எக்ஸ் அச்சு. அதனால இங்க இருந்து வலது பக்கமா 5 அலகுகள் நகர்த்துறோம். இப்ப நமக்கு சரியான அதே புள்ளி கிடைச்சிடுச்சு. ஆயத்தொலைவு இந்த தளத்துல ஒரு புள்ளியை மட்டும்தான் குறிக்குது. இப்ப உங்களுக்கு வரைபடத்தாள்ல எப்படி குறிக்கணும் அப்படிங்கறத புரிஞ்சிடுச்சுன்னு நம்புறேன்.